உன் பக்கத்துல வராங்க, நீ பயப்படாத, நீ கலங்காத. உனக்கு விரோதமா எழும்பின காரியத்தை கர்த்தர். இயேசு ரத்தம் உன் மேல இருக்குது, உன் பிள்ளைங்க மேல இருக்குது, உன் பிள்ளை மேல இருக்குது, உன் பிள்ளை மேல இருக்குது. கபா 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 உரி கபா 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 உரி சகா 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 உரி கபா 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 கபா. தேவ மகிமை உன் மேல இருக்குது. ரீபா, சில பேர் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கீங்க. வருது வராம போகுது, வருது வருது கிட்ட வருது வராம போகுது. தடைகளை கர்த்தர் உடைக்கிறார். கர்த்தர் தடைகளை உடைக்கிறார். இப்போது ரைட் now, இப்போது ரைட் now தடைகளை உடைக்கிற பரிசுத்த ஆவியோட வல்லமை உங்க மேல இருக்குது. ஐயோ, ஒருவன் தடையா இருக்கிறான், ஒருவன் தடையா இருக்கிறான், போராட்டமா இருக்குது. கர்த்தர் தடையை உடைக்கிறார். தேவ மகிமை கட்டப்படுது, வீடு கட்டப்படுது, வீடு கட்டப்படுது. அது ஆசீர்வாதம் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. வீடு கட்டப்படுது, வீடு கட்டப்படுது. பொருளுக்கு நீ மீட்டுக் கொள்ளப்பட்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு படிச்சா சில காரியங்கள் எனக்கு நினைவுக்கு வரமாட்டேது. படிக்கிறது சில காரியம் நினைவுக்கு வரமாட்டேது. கர்த்தர் சொல்றார், நினைவெல்லாம் அவர் தான், உன் நினைவெல்லாம் இல்லை ஒரு நாட்கள். நீ நல்லா படிப்ப, நல்லா எழுதுவ, நல்லா எழுதுவ. என் பிள்ளைங்க நல்லா ஆண்டவர் இருக்குன்னு நினைக்கிறியா? அதை கர்த்தர் மாத்துறாருமா, அதை கர்த்தர் மாத்துறாருமா. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன்னுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ராக்கங்களை எப்போதும் திறந்து நடத்துகிற, காத்துக்கொள்கிற, வழி நடத்துகிற ஆண்டவரே, இந்த சபை.